பருப்பில் வண்டு வைக்கும் தொல்லை இன்றோடு முடிந்தது. ஒரு இலையை பறித்து போட்டால் போதும், அருகிலே இருக்கு. நம் முன்னோர்கள் பருப்புகளை நீண்ட நாள் கெடாமல் வைக்க எந்தவிதமான பிளாஸ்டிக் கவர் அல்லது குளிர்சாதன பெட்டியையும் பயன்படுத்தவில்லை. அவர்கள் நம்பியிருந்தது இயற்கையின் சக்திதான். அதில் முக்கியமான ஒன்று நெல்லிக்காய் இலை, இன்னொன்று கருவேப்பிலை. இவை இரண்டும் பருப்புகளை வண்டு தொல்லையின்றி பாதுகாக்கும் திறன் கொண்டிருக்கிறது. நெல்லிக்காய் இலையை நசுக்கினால் வரும் மணம் மிகவும் வலுவானது. அதில் உள்ள பெனாலிக் கலவைகள் பூச்சிகளின் இனப்பெருக்க சக்தியை குறைக்கும். இந்த மணம் பருப்புகளோடு கலந்து வண்டுகள் குடியேற முடியாத சூழ்நிலை உருவாக்குகிறது. கருவேப்பிலையின் உள்ளே பூச்சியை அழிக்கும் சக்திகள் இருக்கின்றன. அவை இயற்கையாகவே பூச்சிகளை விரட்டும் தன்மை கொண்டிருக்கிறது. அந்த எண்ணெய்களின் வாசனை வண்டுகளை தூரம் ஓட வைக்கும். இதனால் பருப்புகள் மாத கணக்கில் கூட வண்டுகள் படாமல் காப்பாற்றப்படுகின்றன. முதலில் பருப்புகளை வெயிலில் நன்றாக உலர்த்த வேண்டும். உலர்த்தாமல் வைத்தால் உள்ளிருக்கும் ஈரம் காரணமாக வண்டு விரைவாக பிடிக்கும். உலர்ந்த பிறகு காற்று புகாத கண்ணாடி ஜாடி அல்லது எஃகு டப்பாவில் பருப்புகளை வைக்க வேண்டும். அப்போது ஒவ்வொரு அடுக்கிலும் மூன்று அல்லது நான்கு நெல்லிக்காய் இலைகள் அல்லது கருவேப்பிலைகளை போட்டு வைக்க வேண்டும். பருப்பு சேமிக்க பயன்படும் பல ரசாயனங்கள் சந்தையில் கிடைக்கின்றன. ஆனால் அவற்றை பயன்படுத்தினால் உணவின் இயல்பான சுவையும் சத்தும் பாதிக்கப்படும். நெல்லிக்காய் இலை கருவேப்பிலை முறையில் எந்தவிதமான ரசாயனமும் சேர்ப்பதில்லை. அதனால் ஆரோக்கியத்திற்கு பாதுகாப்பானது. இந்த முறை பயன்படுத்தும் போது பருப்பின் சுவை, மனம், நிறம் எதுவும் மாறாது. அதே நேரத்தில் நீண்ட நாள் சேமிக்கும் போது ஏற்படும் கெட்ட மனம் அல்லது புளிப்பு வாசனையும் தவிர்க்க முடியும். இந்த இரண்டு இலைகளும் நம்முடைய வீடுகளில் எளிதாக கிடைக்கும். பலரின் வீட்டு தோட்டத்தில் கருவேப்பிலை செடி இருக்கும். நெல்லிக்காய் மரமும் எளிதாக காணப்படும். சந்தையில் வாங்கினாலும் மிகவும் குறைந்த விலையில் கிடைக்கிறது. பாசிப்பருப்பு, துவரம்பருப்பு, உளுந்தம்பருப்பு போன்ற பருப்புகள் மிகவும் விரைவில் வண்டு பிடிக்கும். ஆனால் இலைகளை சேர்த்து வைத்தால் மூன்று அல்லது நான்கு மாதங்கள் வரை கெடாமல் பாதுகாப்பாக இருக்கும். இது குறிப்பாக மொத்தமாக பருப்பு வாங்கும் குடும்பங்களுக்கு மிகவும் உதவிகரமாக இருக்கும். இந்த முறை முழுக்க இயற்கை சார்ந்தது. பிளாஸ்டிக் கவர்கள் போன்றவை தேவையில்லை. அதனால் சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு இல்லை. நம் முன்னோர்கள் பின்பற்றிய வழிமுறையை நாம் தொடர்கிறோம் என்பதும் பெருமையாகும். நெல்லிக்காய் இலை, கருவேப்பிலையை சேர்த்து பருப்புகளை வைப்பது நூற்றாண்டுகளாக மக்கள் பின்பற்றி வரும் முறை. இன்றும் கிராமங்களில் இந்த நடைமுறை பரவலாகவே காணப்படுகிறது. புதிய தலைமுறை பிரிட்ஜில் சேமிக்கலாம் என்றாலும் இந்த நாட்டு முறையில் எந்த மாடர்ன் டெக்னாலஜியும் தர முடியாது.